Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உலகிலே பழமையான சிவலிங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய ரேணிகுண்டாவில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த குடிமல்லம் என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமமானது ஸ்வர்ணமுகி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிறது. இந்த அழகான ஆற்றங்கரையில் பரசுராமேஸ்வரர் என்ற பெயரில் சிவ ஆலயமானது பக்தர்களால் இன்றளவும் வணங்கக்கூடிய அற்புதமான கோயிலாக இருக்கிறது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் தான் உலகிலே மிகவும் பழமையான சிவலிங்கம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த லிங்கத்தின் காலமானது 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்திருக்கலாம் என்றும், மிக பழமையான இந்த கோயிலில் மூலவர் சிவனோடு மும்மூர்த்திகளையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். சிவனின் கையில் பரசுவையும் மற்றொரு கையில் ஆட்டுக்கிடாவையும் வைத்துக் கொண்டிருப்பதால் இந்த சிவனுக்கு பரசுராமர் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். மேலும் இங்கு இருக்கக்கூடிய சிவன் வழக்கத்துக்கு மாறாக 6 அடி பள்ளத்தில் நின்று காட்சியளிப்பதால் தான் இந்த கிராமத்துக்கு குடிப்பள்ளம் என்ற பெயரும் ஏற்பட்டுள்ளது. இந்த கோயிலில் பல மர்மங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கோயிலினுடைய அடியில ரகசிய சுரங்கங்கள் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. பார்ப்பதற்கு கல் போல் இருக்கும் இது ஒரு சுவரை உருவாக்குவதோடு கதவு போல செயல்படலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய 9 வகையான பாதைகள் வரைபடத்தில் உள்ளது. இவை அனைத்துமே நிலத்துக்கு அடியில் நம்மை அழைத்து செல்லக்கூடிய கோயில் இருக்கும் சுவர்கள் அனைத்துமே சாதாரணமாக தெரிந்தாலும் செவ்வக கிரானைட்டால் செய்யப்பட்டுள்ளது போல் உள்ளது. குறிப்பாக 9 குறிப்பிட்ட கற்கள் இங்கு உள்ளது. இவை அனைத்துமே பூமிக்கு அடியில் செல்ல ரகசிய பாதையாக இருக்கலாம் என்றும் அவை திறக்கும் வகையில் உள்ளது என்றும் உள்ளூர்வாசிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குடி என்றால் கோவில், மல்லம் என்றால் பள்ளம். நிலத்தடியில் தரைமட்டத்திற்கு கீழ் சிவலிங்கம் இங்கு உள்ளதால் தான் இதை குடிமல்லம் என்றும் அழைத்திருக்கிறார்கள். உருளை வடிவில் இருக்கும் இந்த லிங்கமானது அதிசயத்தக்க கல்லால் உருவாக்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் ஆய்வாளர்கள் சிலையினுடைய மேற்புறமானது சிவனின் முதல் சிலை ஒரு பள்ளஸ் போல் காட்சியளிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நியூ செஃபர்ட்ஸ் என்ற விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட ராக்கெட்டின் வடிவமும் இதை போலத்தான் உள்ளதாக கூறியிருக்கிறார்கள். கோவிலில் இருக்கும் சிவன் சிலை ஏன் வேற்று கிரகத்தில் இருந்து வந்து செய்திருக்க மாட்டார்களா என்ற கேள்வியை இது எழுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சிவலிங்கமானது ஃபாலிக் சின்னமாக சில கருதுகிறார்கள். இது ஏரோ டைனமிக் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். இந்த சிலையை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளது. இது நமது கிரகத்துக்கு சொந்தமில்லாத ஒரு கல்லால் உருவாக்கப்பட்டுள்ளது என்று கூறலாம். இந்த கல்லானது 5 அடிக்கு மேல் உயரமாக உள்ளது. மேலும் கடினமான கரும்பழுப்பு நிற பாறையாக உள்ளதாக கூறியிருக்கிறார்கள். இதுபோன்ற கற்களானது பூமியில் இல்லை. எனவே இந்த சிவனை வேற்றுக்கிரகவாசிகள் தான் வேறு பகுதியிலிருந்து கொண்டு வந்திருக்கலாம் என்று பலர் கூறுகிறார்கள். இந்த சிவலிங்கமானது உலகிலே மிகவும் பழமையானது என்று தொல்பொருள் ஆய்வாளர்களும் வரலாற்று ஆசிரியர்களும் ஒப்புக்கொண்டாலும் இந்த விசித்திரமான சிவலிங்கமானது இந்த கோயிலை பற்றியும் அறியப்படாத பல விஷயங்கள் இன்னும் பல புதைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நிலத்துக்கடியில் இந்த லிங்கமானது அதிக சக்தியை கொண்டிருப்பதாக இந்து மதத்தை சார்ந்தோர் நம்புவதோடு நேர்மறை ஆற்றல்களையும் இது அதிகளவு ஏற்படுத்தும் சக்தி கொண்டது என்பதை கூறுகிறார்கள். எனவே இந்த கோயிலை பொறுத்தவரை 9 திறப்புகளை கொண்ட ஒரு ஜன்னலையும் இவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். மேலும் சூரிய ஒளியானது உத்திராயண காலத்தில் மையத்துளை வழியாக செல்லும் என்று நம்பப்படுகிறது. இந்த சாளரத்தின் மேல் ஒரு சிறிய வரைபடமும் செதுக்கப்பட்டுள்ளது. இது தற்செயலாக ஏற்பட்டதா அல்லது சிவன் வேற்று கிரகத்திலிருந்து வந்த கிரக கடவுளா என்று பல்வேறு கருத்துக்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.